தவறாக புரிந்து கொண்டார் செங்கோட்டையன், நயினார் நாகேந்திரன் பேட்டி. செங்கோட்டையன் நான் கூறியதை தவறாக புரிந்து கொண்டதாகவும், ஒருவேளை திருநெல்வேலியில் போட்டியிட செங்கோட்டையன் விரும்புகிறாரா என தெரியவில்லை எனவும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் காஞ்சிபுரத்தில் பேட்டியளித்துள்ளார். தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாநில தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான நயினார் நாகேந்திரன் சட்டமன்றம் தோறும் தமிழகம் தலைமை தமிழனின் பயணம் என்ற பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். அதன் ஒரு பகுதியாக உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஓரிக்கை பகுதியில் நெசவாளர்கள், விவசாயிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட கிராம சபை கூட்டத்தில் இன்று மாலை நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டார். பொதுமக்கள், நெசவாளர்கள், விவசாயிகள் என பலர் தங்களது கோரிக்கைகளை தெரிவித்த போது அதற்கு பதிலளித்து பேசிய போது, இன்னும் நான்கரை மாதங்களில் ஆட்சி முடிவுள்ள நிலையில் புதிய ஆட்சி வந்தவுடன் அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன் என தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசுகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இன்று தவெக நிர்வாக அமைப்பு தலைவர் செங்கோட்டையன் நயினார் நாகேந்திரன் நிற்கும் எந்த இடத்திலும் அவரை டெபாசிட் இழக்க செய்வேன் என தெரிவித்தது குறித்து கேட்டபோது, என்னை விட மூத்தவராக செங்கோட்டையன் இருந்தாலும் அவர் என்னை குருஜி என்று அன்புடன் அழைப்பார். ஆனால் நான் தெரிவித்த கருத்தை அவர் மாற்றி புரிந்து கொண்டுள்ளார். ஒருவேளை திருநெல்வேலியில் என்னை எதிர்த்து செங்கோட்டையன் போட்டியிடப் போகிறாரா என தெரியவில்லை என்று கூறியுள்ளார்.